அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனத்தில் புனைவு வனத்தில் எழுத்தாளர் சசிகலா ரகுராமனை சந்திக்கிறோம். வணக்கம் சசிகலா.
வணக்கம் சரஸ்வதி தியாகராஜன் அவர்கள்.
எழுத்தாளர் சசிகலா ரகுராமன் கணிதம் படித்துவிட்டு காப்பீட்டுத் துறையில் பணிபுரிகிறார். ஒரு பக்க கதைகள், சிறுகதைகள் புனைவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளவர். இவர் சொல்வனத்தின் ஒரு தீவிர வாசகியும் கூட. இவரது சிறுகதைகள் இணைய பத்திரிகைகளில் வெளிவந்துள்ளன. இன்று நாம் இவர் சொல்வனத்தில் எழுதிய காவேரி என்ற கதையை பற்றித்தான் பேச இருக்கிறோம் அவர்களுடன். இவர்களின் காவேரி கதையில் 40 வயதான காவேரி பாட்டியின் உதவியால் அகிலன் கல்வியிலே முன்னேறி அமெரிக்கா சென்று போகும்பொழுது பாட்டியையும் அழைத்து கொண்டு அங்கே அகிலாவாக மாறுகிறான். பாட்டியையும் அழைத்துச் செல்கிறான். ஆனால் காவிரி பாட்டிக்கும் அவள் கணவன் கேசவிற்கும், அதாவது அகிலனுக்கும் கூட சிறுவயதில் ஏற்பட்ட மன அழுத்தங்கள் பற்றி இந்த கதை மிக தெளிவாக, தெள்ள தெளிவாக எடுத்துச் செல்கிறது. கதையின் கருப்பொருள் டிரான்ஸ்ஜெண்டர். இப்படி இருப்பதால் வரும் மன அழுத்தம். ஒருவர் ஏன் டிரான்ஸ்ஜெண்டர் ஆகிறார் என்பதற்கு ஒரே ஒரு விளக்கமும் இல்லை. இது உயிரியல், உளவியல் மற்றும் சமூக தாக்கங்கள் உள்ளிட்ட பல கூறுகளின் சிக்கலான இணைவினால் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை அறியாம அவங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது பள்ளிக்கூடத்தில் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லோரும் அவங்கள ரொம்ப மனவேதனைப்பட வைப்பது மிகவும் வேதனை தரக்கூடிய ஒரு நிலை. கதையில் கேசவுக்கு திருமணமாகி அவன் படும் கஷ்டங்கள், அகிலன் சிறுவனாக தன் குடும்பத்திலேயே படும் கஷ்டங்கள் என்று பலவிதமாக இந்த கதை மனதை பிசையும் நடையில் அருமையாக எழுதியிருக்கிறார் எழுத்தாளர் சசிகலா. சசிகலா, நடைமுறையில் இம்மாதிரி மூன்றாம் பாலினத்தவரை பார்த்தாலும் உங்கள் கதை காவேரியை படித்ததும் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டேன் நான். அதுவும் கதை ஆரம்பத்தில் காவேரி நதியையும் காவேரி பாட்டியையும் ஒப்பிட்டு அறிமுகம் செஞ்சுருக்கீங்களே, அது ரொம்ப அருமை. கதையை ஒட்டி சில கேள்விகள் கேட்கணும் போல எனக்கு தோணுது. கதையில் முக்கிய கதாபாத்திரங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட அல்லது நீங்கள் பார்த்த ஏதாவது ஒருவரை அடிப்படையாக வச்சுட்டு உருவாக்கப்பட்டதா?
அதாவது முழுவதும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா தாக்கம் கொஞ்சம் இருக்கு. அதாவது அந்த காவேரி பாட்டி மாதிரியே ஒரு பாட்டி, அதாவது தன்னலமே இல்லாத ஒரு பாட்டி, ஒரு காவேரிக்கு குளிக்க அழைச்சிட்டு போனாக்க எல்லாரும் எல்லா குழந்தைங்களும் காலி பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க அங்கேருந்து கிளம்புவாங்க. அந்த மாதிரியான ஒரு பாட்டி. அவங்க வந்து யாரோ ஒரு குழந்தை, அவங்க யாருன்னே தெரியாது, ஆனா அவங்களுக்கு கூட இவங்க நம்ம தான் வந்து கவனிச்சுக்கணும், அந்த குழந்தைகள் தனியா அந்த குழந்தைங்கள்லாம் வந்து காவேரியில குளிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருப்பாங்க காவேரியில. அந்த மாதிரியான ஒரு தன்னலமற்ற ஒரு பாட்டி. அவங்களையும் இந்த மாதிரி ஒருத்தங்களையும் இணைச்சு இந்த மாதிரி ஒரு மூன்றாம் பாலத்தவர் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற ஒருத்தங்களை எனக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரையும் இணைச்சு இந்த மாதிரி ஒரு ஆள் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுனாலதான் அவங்க இந்த மாதிரி வந்து வந்திருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு என்னுடைய ஒரு அனுமானத்தை வச்சு இந்த கதையை எழுதியிருக்கேன்.
அப்புறம் இந்த மாதிரி ஒரு கதை வந்து எழுதும்போது நிறைய சவால்கள் வரும் இல்லையா? அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது சவால்கள் வந்ததா?
என்னுடைய மிகப்பெரிய சவால் என்னன்னா, இந்த கதையை நான் வந்து ஒரு குறுநாவலுக்காக வச்சிருந்தேன்.
ஓ!
ஆனா என்னமோ என்னால உட்கார்ந்து அந்த குறுநாவலா அவ்வளவு பெருசுக்கு எழுத முடியல. ஸோ அதனால வந்து ஒரு நீண்ட சிறுகதையா எழுதிட்டதுக்கு அதுக்கு அந்த மாதிரி அதை குறைச்சதுதான் எனக்கு வந்து மிகப்பெரிய சவாலா இருந்தது இந்த கதையை பொறுத்த வரைக்கும்.
ஓ!
இப்ப கூட அதை வந்து ஒரு குறுநாவலா விரிவாக்கணுங்கிற ஒரு எண்ணம் ஓரத்துல இருக்கு மனசுல.
எழுதுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.
ஓகே.
கதையை வந்து எழுத ஆரம்பிக்கும் போது அந்த கதை வந்து இப்படித்தான் முடியணும் அப்படின்னு நீங்க தீர்மானம் பண்ணிட்டு எழுதினீங்களா? இல்லை நீங்க பாட்டுக்கு எழுதிட்டு இருக்கும்பொழுது அந்த கதை அது பாட்டுக்கு உங்க எண்ணங்களுக்கு தக்கன உங்களுடைய பேனா ஓடி அது வந்து மாறிச்சா எழுதும் பொழுதே?
முடிவு மட்டும் கதைக்கு வந்து நான் 3 முடிவு ஆக்சுவலா கொடுத்தேன். அந்த கதைக்கு நான் வந்து ஒரு 3 விதமான முடிவு கொடுத்தேன். அதுல வந்து ஒரு ஒரு ஒண்ணு வந்து ரொம்ப சினிமாத்தனமா இருந்த மாதிரி இருந்தது. இன்னொன்னு வந்து எல்லாரும் எளிதில் கணித்து விடக்கூடிய ஒரு முடிவா இருந்தது. அதனால அது ரெண்டையும் விட்டுட்டு நான் இந்த முடிவை தேர்ந்தெடுத்தேன்.
Very good. Kaveri பாட்டியோட பாத்திரம் மூலமா நம்ம சமுதாயத்தில் இருக்கிற இந்த மாதிரி இனத்தவரோட நிலைய அன்னிலேருந்து இன்றைய அகிலன் பாத்திரம் வரையும் எப்படி பிரதிபலிக்குது அப்படிங்கிறத விலாவரியா சொல்லியிருக்கீங்களே, அதோட நோக்கம் என்ன?
இப்ப வந்து ஒரு காலத்துல வந்து இந்த விதவையுடைய மறுமணம் அதெல்லாம் வந்து சுத்தமா எதிர்க்கப்பட்டு வந்தது இல்லையா? அதெல்லாம் இப்ப டோட்டலாவே வந்து மாறிடுச்சு ஓரளவுக்கு சொல்லலாம் நம்ம இப்ப.
ஓரளவுக்கு.
ஓரளவுக்கு பெண்களுக்கு அந்த மாதிரி நிறைய சுதந்திரங்கள் அதெல்லாம் வந்துருச்சு இப்ப.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி வந்து இதெல்லாமும் மாறணுங்கிறதுக்கோசரம் படிக்கிற ஒரு 4 பேருக்கான ஒரு மனசுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் அதை கொஞ்சம் விலாவாரியா சொல்லியிருக்கேன்.
நல்ல எண்ணம். அப்புறம் வந்து இந்த மூன்றாம் இனத்தவரோட புரிதல் வந்து உலகத்துல எல்லா இடத்துலையும் எல்லா நாட்டிலையும் எவ்வளவுதான் அது வந்து முன்னேறி இருந்தாலும் இன்னும் முழுமை அடையலை.
ஹலோ.
இந்த மாதிரி நிலையில நிச்சயமா முடியல.
ஆமா.
ஐ மீன் வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள் எல்லாவற்றையும் இருக்கிறது. அது ஒன்றும் மாறி இருக்கு, ஆனால் ரொம்ப மாற முடியல. மக்களுக்கு இன்னும் மனசு வரலை அதை ஏற்றுக்க.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கதையை எழுதணும் அப்படின்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு? இது ஒரு புதுவிதமான ஒரு கரு இல்லையா? கருப்பொருள்.
ஆமா. ம். இல்ல, பல மாற்றங்கள் வந்து வரணும்னு மனசுல வச்சிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். அது ஏன் வந்ததுன்னு எனக்கு கரெக்டா சொல்ல தெரியல.
ஓகே.
வந்தது, உதயமாச்சு, சரி ஓகே எழுதிட்டேன், அவ்வளவுதான்.
பாதி கதைகள் அப்படித்தான் எழுதுவாங்க போல எழுத்தாளர். நான் எழுத்தாளர் இல்ல, எனக்கு தெரியாது. நான் நினைச்சுப்பேன்.
ஆஹ்
அவங்க எழுதியிருக்கிற பாங்கை பார்த்தா அப்படி எனக்கு தோணும்.
ம்.
அப்புறம் வந்து இந்த மாதிரி கருப்பொருள் வந்து கொஞ்சம் எல்லாரும் எழுதுகிற ஒரு கருப்பொருள் இல்லை.
ஆமா.
நான் ரொம்ப கதை படித்ததில்லை இப்படி. இங்கிலீஷில் நிறையா இருக்குது, நான் தமிழில் ரொம்ப படித்ததில்லை.
ம். ம். ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு கதையை எழுதணுங்கும் போது நீங்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருப்பீங்கல்ல? அப்படின்னா உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ண வேண்டி இருந்ததா?
ஆக்சுவலா வந்து இந்த முதல் பகுதி அந்த காவேரியில போய் பண்றது, குளிக்கிறது, அந்த மாதிரி காவேரி பாட்டியுடைய அந்த முதல் பகுதிக்கு நான் பெரிய ஆராய்ச்சி எதுவும் பண்ணல. நான் பண்ணின ஒரே ஒரு ஆராய்ச்சி என்னன்னா, குழந்தை விவாகம்லாம் வந்து எந்த வருஷம் வரைக்கும் இருந்தது, எப்ப குழந்தை விவாகம் வந்து மாறித்து, ஏன்னா அந்த காவேரி பாட்டி அந்த மாதிரி காமிக்கிறோம் இல்லையா? ஸோ டைம் லைன் வந்து கரெக்டா இருக்கான்னு சொல்லி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஆராய்ச்சி பண்ணினேன் அந்த முன்னாடி.
ம்.
மத்தபடி எல்லாமே நம்ம வந்து காவேரியில குளிச்சது அதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான்.
ம். ம்.
ரெண்டாவது பகுதிக்கு வந்து நான் ஆக்சுவலா நிறைய ஆராய்ச்சி பண்ணல. அதாவது எவ்வளவு சதவீதம் பேர் இப்ப இருக்காங்கங்கிற ஆராய்ச்சியோட நிறுத்தின்ட்டேன் நானு. ஏன்னா அதை பத்தி நான் ஆராய்ச்சி பண்ணினா நான் அதை குறுநாவலா எழுதிடுவேன். அந்த ஆராய்ச்சி பண்ண முடியாததால தான் இதை வந்து நீண்ட சிறுகதையோட நிறுத்திட்டு இருக்கேன்.
<laughs> ஆம். அப்புறம் இந்த கதை எழுதுறது மூலமா நீங்க வந்து என்ன மாதிரி ஒரு செய்தியை வந்து வாசகர்களுக்கு கொடுக்க விரும்புறீங்க?
ம். அதான் சொல்றேனே, மகாபாரதம் காலத்திலேயே வந்து சிகண்டின்னு ஒரு கேரக்டர் இதே மாதிரி இருந்திருக்காங்க.
ஆமா.
அப்ப வந்து பீஷ்மர் வந்து நான் சண்டையே போட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவிச்சுட்டு போயிடுவாரு. அந்த மாதிரி அந்த இப்ப கூட பாத்தீங்கன்னா பஸ்ல வந்து யாராவது ஒருத்தர் இடம் இருந்து பக்கத்துல உட்காந்துட்டா கூட இன்னொருத்தங்க எழுந்து போயிடுவாங்க. அந்த மாதிரிதான் எல்லா இடத்துலயுமே இருக்கு, பஸ்லயோ ட்ரெயின்லயோ.
ம். ஆமாமா. ஆமா.
ஸோ அந்த மாதிரியில இருந்து சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இந்த விதத்துல வந்து ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. சின்ன குழந்தைங்கன்னா என்ன, அவங்க இந்த விஷயம் வெளில தெரிஞ்சதுல இருந்தே ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதனால வந்து இதெல்லாம் கொஞ்சம் மாறணும். படிக்கும்போது கொஞ்சம் உணர்ச்சி பூர்வமா வந்து அட்லீஸ்ட் நம்ம ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கோசரம் தான்.
ம். அப்புறம் இந்த கதை வந்து எழுதும்போது நிச்சயமா இந்த கதை படிக்கும்பொழுது ஒரு மனசுல ஒரு பாதிப்பு வருது. எனக்கு வந்தது கண்டிப்பா.
கரெக்ட். கரெக்ட்.
அந்த மாதிரி ஆழமா வந்து அதை எழுதும்பொழுது உங்களுக்கு சில பாதிப்புகள் பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அதெல்லாம் உங்களுக்கு வந்துதா? ஏதாவது இருந்துச்சா அப்படி?
எனக்கு வந்து ஆக்சுவலி நிறைய வந்தது. வந்து முதல் பகுதி அந்த காவேரி பாட்டியை பத்தி எழுதின பொழுது எனக்கு வந்து அந்த காலத்துல எவ்வளவோ பெண்கள் இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்களே. நான் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஓடி போயிருப்பாரு, இல்லைன்னா வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க, ஹஸ்பண்ட் வந்து ஆத்தோட போறதுன்னு ரிவர்லயே போயிருப்பாரு அவர். அந்த மாதிரி எல்லாம் அவங்களோட லைஃபே முடிஞ்சு போயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு லைஃப்னு ஒன்னே கிடையாது. இப்ப நம்ம ஒரு 2 நாள் வீட்டுல சும்மா இருந்தாலே வந்து ஐயோ, என்ன பண்ணுவோம், நம்ம எப்படி பொழுது போக்குறதுன்னு நம்ம யோசிக்கிறோம். அப்ப எத்தனையோ வருஷங்கள் வந்து அவங்க அந்த மாதிரி உட்கார்ந்து வீட்டுல இருந்திருக்காங்க, வீட்டு வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருக்காங்களா. அந்த பெண்களை நினைச்சு எனக்கு நிஜமாலுமே ஒரு ரொம்ப அழுக வந்தது அதை பத்தி எழுதும்பொழுது. அப்புறம் ரெண்டாவது பகுதியில வந்து அந்த அகிலனை பத்தி எழுதும் பொழுதும் எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்தது. இது வந்து என்ன ரொம்ப கஷ்டமா இருந்தது. படிச்சு எழுதி முடிச்சுட்டு வந்து என் பொண்ணுகிட்ட நான் கொடுத்து படிச்சு பாருடி அப்படின்னு. அவ வந்து அம்மா எனக்கு கண்ணுல ஜலம் வந்துடுது, ரொம்ப எமோஷ்னலா இருக்கு இந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொன்னாங்க.
உண்மை. இந்த கதையை படிச்சப்புறம் யாராவது ஓ இது என்னோட வாழ்க்கையே இல்லைன்னா நான் கேட்ட மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் எதிரொலிக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு உங்ககிட்ட யாராவது பகிர்ந்துட்டாங்களா?
அதாவது வந்து இந்த காவேரியை பத்தி எழுதியிருக்கிறது வந்து நிறைய பேர் சொன்னாங்க. காவேரியில வந்து சின்ன வயசுல நாங்கெல்லாம் இப்படிதான் காவேரியில போறதுக்கு பயப்படுவோம், காவேரியில குளிக்கும் போது இந்த நிகழ்வெல்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் அப்படியே படம் பிடிச்சு காமிச்சிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா வந்து ஒன்னு ரெண்டு பேர் வந்து அந்த காவேரி பாட்டி வந்து இப்படி எல்லாம் ஒருத்தங்க இருப்பாங்களா, தன்னலமற்று ஒருத்தங்க இருப்பாங்களா, இது கொஞ்சம் வந்து நிஜமாலுமே இப்படி ஒரு ஆள் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா அது நிஜமா இருந்த ஒரு ஆளை தான் நான் எழுதியிருக்கேன். அதனால வந்து அதாவது நம்ம அந்த அளவுக்கு சுயநலம் ஆயிட்டதுனால நம்மளால அது நம்ப கூட முடியல, அதுதான் எனக்கு தோணுச்சு.
சிந்திக்கவே முடியல.
சிந்திக்கவே முடியல இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கக்கூடும் அப்படிங்கறத அப்படின்னு எனக்கு கொஞ்சம் அந்த ஒரு இது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மத்தபடி நிறைய பேர் நல்லா இது மாதிரிதான் சொன்னாங்க.
ஆமா. அகிலா வந்து கடைசியில காவேரியில வந்து அகிலாவை வந்து ஒருவர் வந்து காவேரியில மூழ்காம காப்பாத்துறாங்க. அப்போ வந்து நீங்க எழுதிப்பீங்க, அச்சம் தவிர்த்து இரும்பு பெண்மணியாக மாறிய என்னிடம் மிச்சம் இருந்த ஒரே அச்சமும் விலகியது என்ற கதையின் கடைசி வரி, அது ரொம்ப அழகு. அப்புறம் வந்து அவன் வந்து ரொம்ப வருத்தப்படுவான் அகிலன். அவன் வந்து அவன் பொன் பார்க்க வரும்பொழுது அவன் அம்மா வந்து நீ இங்கே இருக்காதடா, நீ போயிடுறா அப்படின்னு. இது பாவம் போய் அந்த காவேரி கரையில் உட்காந்துட்டு இருக்கும். அங்கே பாட்டி இருப்பா. இது வந்து பாட்டி வந்து ஏதோ சாப்பாடெல்லாம் கொண்டு கொடுப்பா. இன்னைக்கு வந்து 18ஆம் பேருக்கு அப்படின்னு சொல்லுவா. அப்போ அது கேட்கும், 18ஆம் பேருக்குன்னா அப்பா அம்மாலாம் சேர்ந்து தானே ஆற்றுல வந்து சாப்பிடணும் அப்படின்னு.
ஆமாமா.
அப்புறம் சொல்லுவான், ஏன் எனக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு என்னை கண்டா பிடிக்கல, அம்மாவே என்னை ஒதுக்கி வைக்கிறாளேங்கும்பொழுது அது நீங்கள் அந்த ஒரு மாதிரி கொண்டு போன அந்த கதையோட அந்த வார்த்தைகள், அந்த சூழ்நிலை. அப்போ அந்த பாட்டி சொல்லுவா, அதனால என்னடா இந்த பக்கம் இப்படி இருக்கு பாரு கரை, காவிரியோட அந்த கரையிலையும் பாரு ஊரெல்லாம் இருக்கு. அது உடனே சொல்லும், ஐயோ எங்கள் அம்மா அப்பா அங்கே இருக்க மாட்டாளே அப்படிங்கும்.
ம்.
ஐயோ! என்னால அந்த கதைய வந்து நான் ஒளி வடிவம் பண்ணும்போது என்னால முடியல. அப்படியே கொஞ்ச நாள் நிறுத்திட்டேன்.
கரெக்ட், கரெக்ட்.
நிறுத்திட்டு அது கொஞ்சம் அழுதுட்டு அதுக்கப்புறமா பண்ணி அவ்வளவு ஒரு ஒரு பாதிப்பு, ஒரு தாக்கம் அது இருந்தது. அப்பதான் அந்த குழந்தைக்கு உண்மையில எப்படி இருந்திருக்கும், நிஜமாவே அப்படி ஒரு குழந்தை இருக்கு இந்த நாள்லயும். அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சேன் நான். ரொம்ப அழகா எழுதியிருந்தீங்க நீங்க.
கரெக்ட்.
ஆமா.
ஆமா. அந்த வயசுல வந்து ரொம்ப ரொம்பவே அந்த குழந்தை வந்து அப்ப வந்து யாராலும் தூக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கை தூக்கி விடுறதுக்கு ஒருத்தர் கிடைச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து நல்லபடியா வந்துடுறாங்க.
ஆமா. கரெக்ட்.
இல்லைன்னா அவ்வளவுதான், அந்த குழந்தைகள் வந்து ஒண்ணுமே பண்ண முடியல அவங்களுக்கு.
ஆமா. ஆமா.
ம்,
ரொம்ப கரெக்டு. அப்புறம் வந்து அந்த கதையில வந்து நீங்க அந்த பாட்டியை வந்து அவங்க கூட்டின்னு போயிடுறாங்க. போய் அகிலாவா மாறி அவ அட்லாண்டாவில் பெரிய ஆள் ஆயிடுறா, எல்லாம் ஆயிடுறா. அப்புறம் பாட்டிக்கு வந்து 80 வயசு ஆகுது. பாட்டி வந்து திரும்பி இந்தியாவுக்கு வந்து அந்த காவேரி நதியை பற்றியெல்லாம் அதெல்லாம் வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறா, பார்க்கணும் அப்படின்னு.
ம்,
ஆனால் பாவம் அவங்களுக்கு உடம்பு வந்து அவங்க செத்து போயிடுறாங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு முடிவு?
ம்.
நீங்கள் முன்னாடியே ஆனால் சொன்னீங்க 3 முடிவு வச்சுருந்தேன், இந்த முடிவு
ஆமா ஆமா. ஆமா.
அது நான் எழுதும்பொழுது எனக்கு அது தெரியல. நீங்கள் பதில் சொல்லிட்டதால இந்த கேள்வி அர்த்தமற்ற கேள்வியாக இருக்குது.
ஆஹ்
ஆமாம், கரெக்டு. ரொம்ப கரெக்ட். அப்புறம்
நான் வேற ரெண்டு முடிவுகளும் வச்சிருந்தேன். அதாவது அவங்க திரும்பி வந்துடுற மாதிரியும், வந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து அவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறமா நான் அம்மாவே பார்க்க விரும்பல, ஏன்னா வந்து எனக்கு நீதான் அம்மான்னு சொல்லிட்டு காவேரியில மட்டும் குளிச்சுட்டு போயிடுற மாதிரி ஒரு முடிவு வச்சிருந்தேன்.
ம். ஆமா. ஓ! ஓ!
அந்த முடிவு தான் வந்து கொஞ்சம் 2-3 பேர் வந்து கணிச்சிட்டாங்க அந்த முடிவை, இப்படிதான் வரும் அந்த முடிவுன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப கணிக்கிற மாதிரி இருக்கே அந்த முடிவு அப்படின்னு தான் அதை மாத்தினேன்.
ம்.
அதனால வந்து இப்படி மாத்தினேன் நான் முடிவு.
ரொம்ப ரொம்ப நல்ல கதை.
ம், ஆ, ஆ,
ரொம்ப அழகா எழுதியிருக்கீங்க. அப்புறம் உங்க கதைய படிச்ச உடனே நான் நெனச்சேன், மனுஷங்களும் ஆதியிலேருந்து இருக்கானே, அப்ப இந்த மாதிரி ஆளெல்லாம் அப்பல்லாமும் இருந்திருக்கணுமே அப்படின்னு.
ம்,
போய் நெறையா இன்டர்நெட்ல இணையத்தில வந்து நெறைய பார்த்தா, தொல்காப்பியம், நன்னூல், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருவாசகம் எல்லாத்துலயும் இத பத்தி எழுதியிருக்கு.
ம், ம்.
இந்த மாதிரி ஒரு மூன்றாம் இனத்தவர் அன்னைக்கே இருந்திருக்காங்க. அத பத்தி நெறைய, ஆமா.
இருந்திருக்காங்க. கரெக்ட்.
அவங்கள வந்து இந்த மாரி மூன்றாம் இனத்தவர் அப்படின்லாம் சொல்லாம, அன்னைக்கு பேடி, அலி அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அலிங்கிற வார்த்தை நான் கூட சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கேன்.
கரெக்ட், கரெக்ட்.
அப்புறம் தான் இந்த திருநங்கை அதெல்லாம் வந்தது.
ஆமா ஆமா. கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
அத வந்து ஒருத்தங்க அவங்க பேர் சரஸ்வதின்னு நெனைக்கிறேன். அவங்க வந்து மேற்கோளோட ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க.
ம்.
அது வந்து இலக்கண இலக்கியத்தில் திருநங்கைகள் அப்படின்னு ஒரு கட்டுரை இருக்கு இதுல இணையத்துல.
ஓ. ஓகே. ம், ம்,
அதுல ஒவ்வொரு இதுலேருந்து மேற்கோள் காமிச்சு தொல்காப்பியத்துல இங்க எப்படி இருக்கு, நன்னூல்ல இப்படி இருக்கு அப்படின்னு.
ம்.
அப்பதான் நினைச்சேன், இது என்னமோ இப்பதான் வந்த மாதிரி எல்லாரும் சொல்றாங்களே, இது வந்து ஒரு வியாதினோ இல்லைன்னா ஒரு இதுனோ அதெல்லாம் இல்லை, ஆதியிலேருந்து இருந்திருக்கு போல இருக்கு.
அது கரெக்ட். ஆனா வந்து இப்ப வந்து கொஞ்சம் சதவிகிதம் ஜாஸ்தியா இருக்கோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. அது இல்ல ஒருவேளை இப்பதான் வெளியில வருதோ, இப்பதான் வெளியில வருதோ, இப்பதான் வெளியில வருதோ.
தெரியல நமக்கு. நமக்கு தெரியல. ஏன்னா எனக்கே வந்து இந்தியால இருக்கும்பொழுது இதை பத்திலாம் ரொம்ப தெரியல. அப்பெல்லாம் அங்க பரவலா இல்லையா, இல்ல அது தெரியலையா தெரியல.
கரெக்ட் கரெக்ட்
இந்த நாட்டுக்கு வந்த உடனே அதை பத்தி நிறைய இருக்கு.
கரெக்ட்.
நேத்திக்கு வந்து இதை அஃப்கோர்ஸ் இந்த கதையிலிருந்து அப்பாற்பட்டது. என்னோட பேத்தியோட பேசிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அவ வந்து என்ன பாட்டி நாளைக்கு பண்ண போற அப்படின்னு கேட்டா. She is very much interested.
ah ஆ
அப்படி தமிழ் ஓரளவுக்கு தான் தெரியும், ரொம்ப தெரியாது. அப்போ நான் சொன்னேன் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் இதுன்னு.
ஆ ஓகே.
அவ அந்த டிரான்ஸ்ஜெண்டரை பற்றி எவ்வளோ பேசுகிறா, எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கு இந்த காலத்து பசங்க.
அப்பா. ஆ ஆ ஆ.
எனக்கு அப்படி ரொம்ப ஆச்சரியம்.
ஆனா என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, இந்த காலத்து பசங்க வந்து இதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதுகள் அவங்க எல்லாம் என்ன வேணா பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா. அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை வந்து நமக்கெல்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம்.
நம் மனப்பான்மை மாறி இருக்கு, மாறி இருக்கு.
நம்மள விட முந்தைய இருக்கிறவங்களுக்கு வரவே வராது.
கஷ்டம்.
நமக்கு வந்திருக்கு கொஞ்சம், ஆனாலும் போதாது அப்படின்னு நினைப்பேன்.
ஆமா. இப்ப கிண்டல் பண்ணாம வேணா இருக்கலாமே தவிர நம்மளால முழுமையா அதை வந்து ஒத்துக்க முடியல.
ஆ.
ஆனா அடுத்த ஜெனரேஷன் அதை ஒத்துக்கிறாங்க.
ஆமா.
கரெக்ட் நீங்க சொல்றது.
கண்டிப்பா. ஒத்துக்கிட்டாங்க.
ம் ம்.
அவளோட பேசும்பொழுது அவ வந்து அவ ஒத்துக்கிறா அத. இது தப்பு இல்ல பாட்டி.
கரெக்ட்.
அவ அப்படிதான் சொல்லிட்டு இருக்கா.
ம்.
ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ஓகே.
அவ மாதிரி தானே அந்த குழந்தை, அந்த வயதுள்ள குழந்தைகள் எல்லாமே ஃபீல் பண்ணும்.
கரெக்ட் கரெக்ட். ஆமா.
அதுவே ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
கரெக்ட்.
நம்மள மாதிரி ஒரு பரந்த மனப்பான்மை வேணும்னு நினைக்கிறவங்க முன்னேற்றம்னு சொல்றோம். மீதி பேர் எப்படி சொல்லுவாங்களோ தெரியாது.
கரெக்ட். தெரியல தெரியல.
ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க சசிகலா.
ஆ
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
பார்க்குறேன்.
உங்களை நான் வந்து நிறைய உங்களுடைய இதெல்லாம் கேட்டிருக்கேன். ஆனா இப்பதான் முதல் தடவையா உங்களை வீடியோல பாக்குறேன், பார்த்து பேசுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி திருமதி சரஸ்வதி மேடம்.
ரொம்ப நன்றிம்மா.
Thank you thank you thank you.
Thank you. மீண்டும் சொல்வனத்தின் புனைவு வனத்தில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் வணக்கமும் நன்றியும்.